ஒரு அரசன் அவனுக்கு வயசாயிட்டது அதனாலேயே இந்த கவலை பயம் எல்லாம் அதிகமாகிட்டுது மரண பயம் ராத்திரியில் சரியாக தூங்க முடியல இப்படி ஆயிட்டது நிலமை அந்த அரசன் ஏற்கனவே எப்படின்னா போர்க்களங்களில் எத்தனையோ பேரை ஓட ஓட வரட்டிருக்கிறான் இருந்தாலும் இப்போ அந்த துணிச்சல்லாம் எங்கேயோ போயிட்டுது பேசாமல் படுத்துருக்கிறான் அப்படியே படுத்தாலும் தான் தூக்கம் மாட்டேங்குது என்ன பண்ணலாம்னு யோசித்தான் இந்த மன்னன் உடனே எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்டான் எனக்கு வந்து நிம்மதி இல்லை எதை நினச்சாலும் பயமாக இருக்கு எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னா என்ன ஆலோசனை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க எனக்கு ஒரு நெருக்கடியான சந்தர்ப்பம் ஏற்பட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க அந்த நேரத்தில் நீங்கள் யாருமே என் பக்கத்தில் இல்லை ஆலோசனை சொல்கிறதுக்கு அப்படின்னா அந்த சமயத்தில் எனக்கு உபயோகப்படுற மாதிரி ஒரு வாசகம் பொன்மொழி ஏதாவது சொல்லுங்க அதை வந்து நான் என்னுடைய வைர மோதிரத்துக்கு அடியில் பதிச்சு வச்சுக்கிறேன் அப்படின்னார் தேவைப்படுறப்போ உதவும் அப்படிங்கிறதுனால அவர் போட்டிருந்த மோதிரமும் அதுக்கு தகுந்த மாதிரியே திறந்து மூடுறது மாதிரி அமைஞ்சிருந்தது ஏதாவது வாசகம் எழுதுனா உள்ளற வச்சுக்கலாம் அதுக்கான வசதி அதில் இருந்தது அமைச்சர்கள்லாம் யோசனை பண்ணாங்க இது மாதிரி ராஜா கேட்குறாரு என்ன வாசகம் அதாவது பொன்மொழி சொல்லலாம் அப்படின்னு எல்லாரும் யோசனை பண்ணாங்க ஒருத்தருக்குமே சரியாக தோணலை ஒரே குழப்பமாக இருந்தது ஏன்னா நெருக்கடியான சமயத்தில் உபயோகப்படுறது மாதிரி ஒரு பொன்மொழி வேணும்னு சொல்லியிருக்கிறார் அப்படி இப்படி யோசிச்சு பார்த்தா ஒன்றுமே தோணலை எல்லாரும் குழம்பிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒரு பெரியவர் அந்த பக்கமாக வந்தார் அவர் சொன்னார் நான் வேணும்னா அதுக்கு பொருத்தமாக ஒரு வாக்கியம் சொல்கிறேன் ஆனால் ஒரு நிபந்தனை அதை யாரும் ரொம்ப ஆர்வம் காரணமாக அவசரப்பட்டு படிச்சிடக்கூடாது அதை வந்து ரகசியமாக அந்த மோதிரத்துக்குள்ளே எழுதி வச்சுக்கணும் எப்போவாவது இக்கெட்டில் மாட்டிக்கிற சமயத்தில் மட்டும் வேறு வழியே இல்லை அப்படிங்கிற நிலமையில் மட்டும்தான் அதை திறந்து பார்க்கணும் அப்படி நீங்கள் இருக்கிறதா இருந்தால் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னார் அந்த பெரியவர் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க எல்லாரும் அதே மாதிரி அவர் ஒரு வாக்கியத்தை சொன்னார் அவர் சொன்ன வாக்கியத்தை ரகசியமாக மோதிரத்துக்குள்ளே பதிச்சு மூடியாச்சு ராஜா அதை விரலில் மாட்டிக்கிட்டார் கொஞ்ச நாள் ஆச்சு அந்த ராஜாவுக்கு ஒரு சோதனை வந்தது என்ன சோதனைன்னா அடுத்த நாட்டு மன்னன் படம் வந்துட்டான் அவன் இவர்கிட்ட ஏற்கனவே தோற்று போனவன் ஒரு வெளியில் வந்திருக்கிறான் தோற்று போனவன் மறுபடியும் சண்டைக்கு வந்தால் எப்படி வருவானோ அப்படி வர்றான் ஒரு வெளியில் வந்தால் ஜெயிச்சுட்டான் என்னாச்சு இவரோட நிலைமைன்னா நாட்டை இழந்துட்டார் எல்லாத்தையும் இழந்துட்டார் கடைசியாக ஒரு அடிபட்ட குதிரையில் ஏறி தப்பிச்சு போயிட்டார் வேறு வழி இல்லைன்னு பின்னாடி துரத்திக்கிட்டு வராங்க இவர் ஒரு மலை உச்சிக்கு போயிட்டார் அதுக்கும் அப்பால் போக முடியாது ஏன்னா அந்த பக்கம் பயங்கர பள்ளம் உல்லாச பயணிகள் வந்து கண்டுகளிக்கிற இடம் அது ஆனால் இவருக்கு அது சாவு பயணத்தின் வாசல் திரும்பவும் முடியாது அவ்வளவு குறுகிய பாதை அது வேற வழியே இல்லை இந்த நேரம் சூரிய ஒளி மோதரத்தில் பட்டு மின்னிச்சு உடனே இவருக்கு ஞாபகம் வந்தது மோதிரத்தை திறந்து படிக்கிறார் அதில் இருந்த வாசகம் இந்த நிலையும் மாறிவிடும் திஸ் டூ வில் பாஸ் அவே அவருக்கு ஒரு தைரியம் வந்தது பின்னாடி வந்தவங்களும் தேசம் மாறி வேற எங்கேயோ தேடி போயிட்டாங்க அவங்க விரட்டிக்கிட்டு வரலேன்னா இவ்வளோ அழகான ஒரு இடம் இருக்கிறதே எனக்கு தெரியாமல் போயிருக்குமேன்னு நினைச்சார் இவ்வளவு அழகை ரசிக்கிறதுக்காக ஒரு நாட்டையே கூட இழக்கலாம்னு அவருக்கு அமைதியாக அந்த அழகை ரசித்தார் எதிரிகள்லாம் எங்கேயோ போயிட்டாங்க மன்னர் நாடு திரும்பினார் மறுபடியும் படைகளை திரட்டினார் கொஞ்ச நாளில் படை எடுத்துக்கிட்டு போனார் யாருக்கிட்ட தோற்று போனாரோ அவரையே வெற்றி கண்டு திரும்பி வர்றார் வரவேற்பு விழா பிரமாவப்படுது ஆடல் பாடல் கோலாகலம் இதை பார்த்ததும் அந்த ராஜாவுக்கு தலைகால புரியல நம்மளை இனிமே யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சார் அகம்பாவம் லேசா எட்டி பார்த்தது இப்போ மறுபடியும் சூரிய ஒளிப்பட்டு மோதிரம் முன்னிச்சு அதை திறந்து மறுபடியும் படிக்கிறார் இந்த நிலைமையும் மாறிவிடும் திஸ் டூ வில் பாஸ் அவே அவ்வளவுதான் அவர் மனசு அடங்க ஆரம்பிச்சிட்டது ஆணவும் போய்ட்டுது இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா எந்த சூழ்நிலையிலையும் நாம கவலைப்பட வேண்டியதில்லை ஏன்னா இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை அந்த ராஜா மாதிரியே நம்ம ஆள் ஒருத்தன் ஒரு மோதிரம் போட்டிருந்தோம் அதுக்குள்ளே அவன் எழுதி வச்சுருந்த வாசகம் எதுக்கும் கவலைப்படாதே அப்படிங்கிறது தான் ஒரு நாள் பயங்கரமான கவலையோடு உட்காந்துருந்தான் பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க இது மாதிரி சந்தர்ப்பத்தில் தான் நீ உன் மோதிரத்தை திறந்து பார்க்கணும்னாங்க இவனுக்கு கவலையோடு எரிச்சலும் சேர்ந்துக்கிட்டது அது எப்படி முடியும் இப்போ திருட்டு போனது என்னோட அந்த மோதிரம் தானே அப்படின்னு சொல்லிவிட்டு தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டான் இப்படிலாம் சொல்கிறது உண்டு இருந்தாலும் நாம் வந்து எந்த சூழ்நிலையிலையும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும் அப்படி கவலையை வெல்றதுக்கான வழி தெரிஞ்சுவிட்டதுன்னா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் இந்த உலகத்துல எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு வகை அப்படிங்கிறாங்க விஞ்ஞானிகள் மனிதர்களை மூன்று வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மெய்ஞானிகள் இவங்களை பற்றிலாம் ஏற்கனவே நாம பேசிருக்கிறோம் இப்ப டாக்டர் எட்வர்டு பேட்ச் அப்படிங்கிற நிபுணர் என்ன சொல்றாரு தெரியுமா மனிதர்களை ஏழு வகையா பிரிக்கலாம்ங்கிறார் மனிதர்களின் மனநிலை அடிப்படையில் அவங்களை ஏழு விதமா வகைப்படுத்துறார் அவர் சரி அது என்ன ஏழு வகை முதல் வகை என்னன்னா பயந்த குணம் உள்ளவங்க சார் ரொம்ப பயந்த சுபாவம் வீட்டில் கூட வாயே திறக்க மாட்டார் சாப்பிட போறப்ப மட்டும்தான் கொஞ்சம் வாயை திறப்பார் அப்புறம் மூடிக்குவார் அப்படின்னு சில பேரை பத்தி நாம பேசிக்கிறது உண்டு இவங்கள்லாம் இந்த வகை அதாவது பயந்த குணம் உள்ளவர்கள் அப்படிங்கிற முதல் வகை சரி இரண்டாவது வகை என்னன்னா சஞ்சலப்படுகிறவர்கள் எதுக்கு எடுத்தாலும் கலக்கம் குழப்பம் இப்படியே காலம் தள்ளிட்டு இருப்பாங்க பல பேர் பார்த்திருப்பீங்க அவங்களாம் இந்த வகை மூணாவது வகை என்னன்னா யதார்த்த உலகை மறந்து கற்பனை உலகத்திலேயே மிதக்கிறவங்க இளைஞர்கள் கவிஞர்கள் இப்படி பல பேர் இருக்கிறாங்க எப்போ பார்த்தாலும் கற்பனை உலகத்துலேயும் மிதந்துக்கிட்டு இருப்பாங்க கிட்டத்தில் போய் என்னங்க ஒரு மாதிரியாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க அவங்களெல்லாம் ஏதோ ஒரு அற்ப புழுவை பார்க்குறது மாதிரி அவங்கள பார்ப்பாங்க அதுவும் அந்த வானத்து நிலாவை பாருங்கள் அது என்னை வா வான்னு கூப்பிடுது எனக்கு சீக்கிரத்தில் ஒரு நாள் சிறகுகள் முளைக்கும் சிறகு அடித்து வானத்தில் பறந்து போவேன் அந்த செல்லை நிலாவை கொஞ்சி விட்டு வருவேன் இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க கொஞ்சிறது அப்புறம் இருக்கட்டும் இப்போ கஞ்சிக்கு வழியே பாருப்பா அப்படின்னா அதை காதலில் வாங்க மாட்டாங்க நாம ஏதோ இந்த உலகத்தை அனுபவிக்க தெரியாதவர்கள் மாதிரி நம்மளை அவங்க கவனிப்பாங்க இப்படி ஒரு ரகம் நாலாவது வகை மனிதர்கள் எப்படின்னா இவங்க தனிமை உணர்வு மிக்கவர்கள் இவங்க மற்றவங்களோட இயல்பாக நெருங்கி பழகிறது இல்லை தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருந்துட்டு போகிறவங்க அடுத்த வீட்டில் இருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டால் கூட அடுத்த வீடுன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிறது மாதிரி நம்ம முகத்தை பார்ப்பாங்க அவங்ககிட்ட மேற்கொண்டு நாம் என்னத்தை பேச முடியும் இப்படி ஒரு வகை ஐந்தாவது வகை மனிதர்கள் எப்படின்னா இவங்க வந்து மற்றவங்க செல்வாக்குக்கு உட்பட மறுப்பவர்கள் அடுத்தவங்களோட செல்வாக்குக்கு இவங்க ஆட்படுறதில்ல நான் யார் தெரியுமான்னு கேட்டால் அதை தெரிஞ்சுட்டு எனக்கு என்ன ஆக போகுதும்பாங்க இவங்களாம் அந்த ரகம் ஆறாவது வகை மனிதர்கள் எப்போவும் எதுலேயும் பற்றில்லாமல் இருக்கிறவங்க இது ஒரு துறவு மனப்பான்மை இயல்பாகவே சில பேர் இப்படி உண்டு அவங்களுக்கு எதுலேயும் ஒரு ஈடுபாடு இருக்காது எல்லாம் ஆறாவது வகை ஏழாவது வகை மனிதர்கள் மற்றவங்க கவலையை தன்னுடையதாக ஆக்கிக்கிட்டு கவலைப்படுறவங்க இவங்கள்லாம் மகாத்மாக்கள் தாம் வேறு அடுத்தவங்க வேறு அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வர்றதில்ல அதனால் அடுத்தவங்களுக்கு ஒரு துன்பம் வந்ததுன்னா இவங்களால சும்மா இருக்க முடியறதில்லை ஆகக்கூடி இப்படி ஏழு விதமான மனிதர்களை அடையாளம் காட்டுறார் அந்த நிபுணர் இதில் நாம் எந்த வகையில் வர்றோம் அப்படிங்கிறத நாம் தான் அடையாளம் கண்டுபிடிக்கணும் எனக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர் உண்டு அவர் ஒரு வித்தியாசமான வகை எதையும் நடைமுறை சாத்தியமாக சிந்திக்கிறவர் எப்போவும் அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் நாமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவர் அவருக்கு ஒரு சமயம் திடீர்னு உடம்பு சுகம் இல்லாமல் போய்ட்டுது கிட்ட போனார் பணம் கொடுத்தார் வைத்தியம் பார்த்துக்கிட்டார் அவர் எழுதி கொடுத்த மருந்து சீட்டை வாங்கினார் ஒரு மருந்து கடைக்கு போனார் பணம் கொடுத்தார் மருந்து வாங்கினார் அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தார் அதுக்கப்புறம் அந்த மருந்து அவர் சாப்பிடணும்ல சாப்பிடவே இல்லை அப்படியே சும்மா வச்சுட்டார் அவரை பார்த்து கேட்டேன் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க வீண் செலவு தானே இது நீங்கள் ஏன் டாக்டர்கிட்ட போய் பணம் செலவு பண்ணினீங்கன்னு கேட்டேன் அவர் சொன்னார் டாக்டர் வாழணும் இல்லையா அதனால தான் அப்படின்னார் சரி அப்புறம் ஏன் மருந்து வாங்கினீங்க அப்படின்னு கேட்டேன் மருந்து கடைக்காரர் வாழணும் இல்லையா அதனால தான் அப்படின்னார் சரி அப்புறம் ஏன் வாங்கின மருந்து சாப்பிடாமல் வச்சுட்டிங்க அப்படின்னதுக்கு நான் வாழணும் இல்லையா அதனால தான் அப்படின்னார் இவர் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டவர் இப்படி வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ தெரிஞ்சுக்கணும் எந்த வகை மனிதர் நாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் குடும்பத்தில் வந்து அப்படிலாம் இருந்து சமாளிக்கிறாங்க குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிப்பு தன்மைங்கிறது ரொம்ப அவசியம் கணவன் மனைவின்னா அனுசரித்து போகணுன்னு சொல்லுவாங்க அதாவது ஒரு கணவன் மனை அதுக்காக தான் அந்த காலத்துலலாம் ஒரு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை தேடுறதுங்கிறது ஒரு பெரிய குடும்பத்தை நிர்வகிக்கிற அளவுக்கு ஒரு கணவனாக வரக்கூடிய எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த காலத்தில் புலி வேட்டைக்கு போகணும் ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறதுன்னா நம்ம தமிழ் தமிழ் பழக்கம் என்ன காட்டுக்கு போய் ஒரு புலியை வேட்டையாடிட்டு வரணும் அந்த புலி பல்லு அல்லது நகத்தை கொண்டுட்டு வரணும் அந்த இளைஞன் அதை வந்து வீட்டில் கொடுப்போம் அதை தான் கட்டி அதை வந்து தா இதாக கட்டுவாங்க மாலையாக போடுவாங்க தாலியாக கட்டுவாங்க அதாவது வீரம் இருக்கா பையனுக்குன்னு பார்ப்பாங்க ஒரு பொண்ணு வேணும்னா நீ முதல்ல வீட்டுக்கு பொண்ணு கேட்க போகக்கூடாது காட்டுக்கு போகணும் போய் புளியை கொண்டு வா அதுக்கப்புறம் தான் உனக்கு பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இப்போலாம் ஏன் போகிறது இல்லைன்னா இப்போல்லாம் இப்போ ஒருத்தனை வந்து காட்டுக்கு போய் புளி கொண்டு வானா புளி தான் மாப்பிள்ளையாக வரும் அதனால தான் இப்போ போகிறது யாரும் காட்டு அப்போ வந்து பெண்களும் வந்து ரொம்ப வீரமாக இருந்தாங்க அப் பெண்கள் முதல்ல அந்த காலத்தில் எப்படின்னா முரத்தாலே புளியை துரத்துவாங்களாம் நம்ம பழைய பாட்டிலெல்லாம் பார்த்துருப்பீங்க முரத்தால புளியை விரட்டினாங்கன்னு வரும் பழைய பாட்டு ஒரு அந்த அளவுக்கு பெண்களுக்கு வீரம் இப்போ கல்யாணம் ஆகி இந்த காலத்தில் ஒரு ஒரு கணவனை வந்து விரட்டிக்கிட்டு வந்தாங்களாம் முரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு மனைவி அவன் பயந்துட்டு வெளியில் ஓடி வரான் பின்னாடி முரத்தை எடுத்துகிட்டு அந்த அம்மா ஓடி வருது இவனை தனியாக பிடிச்சி கொண்டு போய் என்னப்பா இந்த மனைவிட்டு இப்படி பயந்து ஓடி வரியே முரத்தால் துரத்துறா இப்படி வரையே அவன்தான் அவன் அப்படியே தடுமாறிக்கிட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அவன் என்னை புலியாக நினைக்கிறா அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லிட்டானான் அந்த காலத்தில் புளியை தான் முரத்தால் வரட்டினாங்க இப்போ புருஷனை வரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி அந்த காலத்தில் வந்து கணவனுக்கு ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற திறமை இருக்கா உடல் வலிமை தான் முக்கியம் இப்போ கூட மதுரை பக்கத்தில் ஐயாவுக்கு தெரியும் அந்த இளவட்டக்கல்லுன்னு ஒரு ஊர் இப்போ ஊருக்கு ஊர் ஊர் எல்லையில் கிடக்கும் ஊர் எல்லையில் ஒரு பெரிய கல் கிடக்கும் அந்த அந்த ஊருக்கு பொண்ணு கேட்க போகிறவங்க அந்த கல்லை தலைக்கு மேலே தூக்கி காட்டணும் அப்படியே தூக்கி தலைக்கு மேலே வசதி கீழே போடணும் அந்த வ வலு இருந்தால் தான் நீங்கள் அந்த ஊருக்குள்ளேயே போகலாம் பொண்ணு கேட்குறதுக்கு போகலாம் இல்லைன்னா நீ திரும்பி போக வேண்டியதான் அந்த வலிமை இருக்கா மாப்பிள்ளைங்க பார்க்குறாங்க இளவெட்ட கல்லுன்னு பேர் அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த கல்லை தலைக்கு மேலே தூக்கி கீழே போடுவாங்களாம் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் தூரம் இடுப்பு அளவுக்கு தூக்கி கீழே போட்டுக்கிட்டு இருந்துருக்குறாங்க அதுக்கப்புறம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்படி முழங்கால அளவுக்கு அப்படி தூக்கி போட்டால் போகிறோம்னு வச்சுருந்தாங்களாம் இப்போ நான் அந்த ஊருக்கு என் கூட பயணிச்சாமின்னு ஒருத்தர் இருக்கார் அவர் போய் உனக்கு எப்படி இந்த ஊரில் கல்யாணம் ஆச்சு அப்படின்னா இப்போல்லாம் நாங்கள் தொட்டு கும்பிட்டா போகிறோம் அதை அசைக்கிறது கூட இல்லை அப்படி ஆகிட்டுது ஒரு குடும்பத்தை கணவனாக வரப்போகிறவனுக்கான தகுதி அந்த காலத்தில் அப்படி இருந்து அப்படி வந்து கணவன் வந்து தேர்ந்தெடுக்கிறது குடும்பத் தலைவனை தேர்ந்தெடுக்கிறது ஒரு பெரிய காரியம் ஒரு பெரிய செல்வந்தர் போட்டி வச்சாராம் ஒரு நீச்சல் குளம் அதில் யார் வேணாலும் குதித்து அந்த பக்கம் போய் கரையிடலாம் அந்த நீச்சல் குளத்தில் விஷப்பாம்புலாம் கிடக்கு யார் துணிஞ்சி அந்த விஷப்பாம்பு இருக்கிற குளத்தில் குதித்து அந்த பக்கம் போய் கரையேடுறானோ அவனுக்கு ஒரு நூறு ஏக்கர் நிலம் கொடுப்பேன் அது வேண்டான்னா ஒரு ஆயிரம் ஆடு கொடுப்பேன் அதுவும் வேண்டான்னா என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு போட்டி வச்சார் அதான் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவர் ஒரு வழி நீச்சல் குளத்தில் குதித்து கரையறணும் இப்போ அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க அந்த குளத்தில் குதிக்கணும்னு ஆனால் குளத்தில் இவரும் விஷப்பாம்புலாம் கிடக்கு இது என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா யாருமே குதிக்கிறதுக்கு தைரியம் வரல திடீர்னு ஒருத்தன் துணிஞ்சு குதித்தான் பட படப்படம் அடிச்சிட்டு போய் அந்த பக்கம் கரையறுட்டான் கரையேறினோடனே பரவாயில்லையே ஒரு ஆள் வந்துட்டான்னு சொல்லி அவனை அந்த இளைஞனை போய் பிடிச்சிட்டு வந்தாங்க அந்த பெரியவர் கேட்டார் ஏப்பா இவ்வளவு பெரிய விஷப்பாம்பெல்லாம் கிடக்கிற நீச்சல் குளத்தில் நீ துணிஞ்சு குதித்து கரையேறி இருக்கிற உனக்கு என்ன ஆயிரம் ஏக்கர் நிலம் கொடுத்துருவா நூறு ஏக்கர் நிலம் கொடுக்கவா சொல்கிறபடி அப்படின்னா வேண்டாம் சார்ன்றிருக்கான் ஓஹோ அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆடு வேணுமா உனக்கு அப்படின்னா அதுவும் வேண்டாம் சார் ஓ அப்படின்னா என் பொண்ணு வேணுமா அப்படின்னா அதுவும் வேண்டாம் சார்ங்கிறான் ஏ அப்புறம் எதுக்குடா குதிச்சுட்டு என்ன உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கார் என்னை எவன் பிடிச்சி தள்ளிவிட்டவனு தெரியணும் அப்படின்றான் அது அதுக்காக அவன் பார்த்துருக்கான் அப்படி இருந்தால் தான் துணிச்சல் வரும் இந்த காலத்தில் எதுக்கு இவ்வளவு க சங்கடம்லாம் வச்சாங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு தலைவராக வர வேண்டிய ஒரு ஆள் கணவனாக இருக்க வேண்டியவனுக்கு துணிச்சல் இருக்கா தைரியம் இருக்கா அப்படிங்கிறது பார்க்குறதுக்காக இப்படிப்பட்ட தேர்வு முறைகள்லாம் வச்சிருந்தாங்க அந்த காலத்துலலாம் இப்போலாம் கல்யாணம் பண்ணுறது ஆளுக்கு நேரில் பார்க்காமலே கூட கல்யாணம் நடக்குது இன்டர்நெட்டில் இப்போ சர்டிஃபிகேட் கேட்குறாங்க நோய் நொடி இல்லாமல் இருக்காரா பார் காட்டுக்கெல்லாம் போக வேண்டாம் நேராக ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா உனக்கு ஒன்றும் வியாதி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் மற்றதை பேசுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி இருக்குது நிலமை அதனால் குடும்பத்தில் வந்து அந்த கணவனாக இருக்கிற வேண்டிய உனக்கு பொறுப்பு அதிகம் ஏன்னா எல்லாத்தையும் அனுசரித்து போக வேண்டியதாக வந்தான் இப்போ எப்படின்னா ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனுக்கு இருந்த நெருக்கடி இருக்குது பாருங்கள் ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனுக்கு எவ்வளோ நெருக்கடி இருந்ததோ போல் நாற்பது பங்கு இப்போ அதிகமாகிட்டு தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க அவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி என் தலையில் ஒரு கிலோ வச்சுக்கிட்டு நின்னேன்னு வைங்க இப்போ நாற்பது கிலோ வச்சுக்கிட்டு நிற்கிறேன் அப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில் நெருக்கடி அதிகமாக போச்சு இந்த நெருக்கடியில் முன்னாடிலாம் யாரோ ஒருத்தர் தான் தியானம் பண்ணுவாங்க தியானம்னா ஒருத்தர் ரெண்டு பேர் காட்டுக்கு போய் தியானம் பண்ணிகிட்ருவாங்க அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வீட்டுக்கு வீடு தியானம் நடக்குது ஏன்னா அந்தளவுக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க அதுக்கு தான் இயற்கை கொடுத்துருக்கிற ஒரு இயற்கையான வைத்தியந்தான் சிரிப்புங்கிறது இதை பற்றி பெரியவங்கள்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டுருக்கிறாங்க சிரிப்புங்கிறது நாம் பிறந்து ஒரு ஆறு மாதத்தில் தான் முதல் தடவையாக விவரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறோமா நாம் பிறந்து ஆறு மாறு அதாவது ஆறு மாதத்துக்கு அதாவது முதல் தடவை சிரிக்க ஆரம்பிக்கிறது ஒரு ஆறாவது வாரம் ஒன்றரை மாதத்துல தான் குழந்தை வந்து விவரமாக சிரிக்க ஆரம்பிக்குது அப்புறம் அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறோம் அதையெல்லாம் இப்போ கணக்கு எடுத்துருக்கிறாங்க ஒரு குழந்த ஒரு நாளைக்கு இரநூறு தடவை சிரிக்கிதான் ஒரு குழந்த பெரியவங்கள்லாம் பதினஞ்சு தடவை சிரிக்கிறாங்களாம் இரநூறு தடவை சிரிச்சுக்கிட்டு இருந்த நாம அப்படியே குறைச்சி குறைஞ்சி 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 பதினஞ்சு ஆகிட்டு அதனால தான் இருதய நோயெலாம் வருது ஹார்ட் அட்டாக்லாம் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இரநூறு சிரிப்புக்கு வந்து அது வந்து இயல்புத்தன்மை மனுஷனுடைய இயல்புத்தன்மை சிரிக்கிறது அதுக்கு ஜோக்கே தேவைப்படாது ஆனால் இப்போ காலங்காலமாக நாம் என்ன போதிக்கப்பட்டு வந்திருக்கிறோம்னா சிரிப்புங்கிறது ஒரு பாவமான செயல் ஒரு முதலாளிக்கு முன்னாடி தொழிலாளி சிரித்தா மரியாதை குறைச்சல் ஒரு கணவனுக்கு முன்னாடி மனைவி சிரித்தா மரியாதை குறைச்சல் அது மாதிரி ஒரு வாத்தியாருக்கு முன்னாடி பையன் சிரித்தா மரியாதை குறைச்சல் ஒரு ஆஃபீஸருக்கு முன்னாடி பீவனை சிரித்தா மரியாதை குறைச்சல் இப்படின்னு சொல்லி சொல்லி சிரிப்புங்கிறது எதுவும் மரியாதை குறைவான செயல்னு காலங்காலமாக நாம் போதிக்கப்பட்டு வந்திருக்கிறோம் இப்போ மரபு ரீதியாகவே அந்த சிரிப்பு வந்து நம்மக்கிட்ட சிறைப்பட்டிருக்குதான் அடங்கி போச்சு அந்த சிறைப்பட்டு இருக்கிற சிரிப்பை வெளியில் கொண்டு வர்றதுக்கு தான் ஜோக்குன்னு ஒரு சாவியை போட வேண்டியிருக்கு வேறு இந்த ஜோக்குக்கும் சிரிப்புக்கும் சம்மந்தம் இல்லை அதை ஏற்கனவே இருக்கிறத வெளில கொண்டு வரதுக்கு ஒரு சாவி மாதிரி உபயோகப்படுதுன்னு இப்போ அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களாம் சொல்கிறாங்க ஏன்னா சிரிப்புக்கு ஜோக்கு தேவைப்படாது இப்போ ஒரு குழந்த தொட்டிலில் படுத்துருக்குன்னு வைங்களேன் குழந்த தொட்டிலில் இருக்குது அது முகத்துக்கிட்ட போய் ஒரு கிளுகிழப்பை ஆட்டுங்க சிரிக்கும் அந்த கிளுகளுப்பை சத்தமே சிரிக்க வைக்கிறதுல அதுதான் மனுஷனுடைய இயல்புத்தன்மை அது என்ன ஜோக்காது சத்தம் ஒரு கிளுகிழுப்பியை கொண்டு போய் குழந்த முகத்துக்கிட்ட ஆட்டினா சிரிக்கிதே அதுதான் இயல்புத்தன்மை அதே கிளுகளுப்பையே ஒரு தாத்தா மூஞ்சிக்கிட்டாட்டுங்க கோவம் வந்துடும் அடிக்க வருவார் என்னடா விளையாட்டுது அப்படிமாரி ஏன்னா அவர் சிரிச்சுட்டு இருந்தவர் அப்படி இருந்தவர் ஒரு காலத்தில் ஒரு போய்க்கு சிரித்தவர் ஒரு காலத்தில் இப்போ கோபப்படுறாருன்னா அந்த அளவுக்கு நம்ம மாறி போயிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம் அதனால் வந்து அந்த இயல்புத்தன்மை மாறாமல் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம் அதுக்காக எல்லோரையும் குழந்தையாக்க முடியாது மனுஷன் வந்து எல்லோரும் இனிமேல் வந்து வயசுங்கிறது கூடு ஆகிட்டே தான் இருக்கும் அதுக்காக குறைச்சிக்கிட்டே போக முடியாது அதுக்கு யாராவது மருந்து கண்டுபிடிச்சா தான் உண்டு ஆனால் ஒருத்தர் மருந்து கண்டுபிடிச்சாரா சொல்லுவாங்க ஒரு டாக்டர் வந்து ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சாராம் ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் அப்படின்னு ஒரு மாத்திரையை கண்டுபிடிச்சிருக்கார் ஒரு பாட்டியம்மா தொண்ணூறு வயசு பாட்டி அது போயிருக்கு அதே டாக்டர்கிட்ட போய் ஐயா எனக்கு ஒரு பாட்டில் மாத்திரை கொடுங்க இந்த வயசு குறையம்மா குறையிற மாத்திரை அப்படின்னு அவர் ஒரு பாட்டில் கொடுத்தார் மாத்திரை தவறம்மா பாட்டியம்மா ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் எடுத்துகிட்டு போகணும்னு கொடுத்துருக்காரு டாக்டர் இந்த தொண்ணூறு வயசு பாட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுது வந்துட்டு மறுநாள் அதே டாக்டர்கிட்ட போயிருக்கு முப்பது வயசு பொண்ணாக போச்சான் முப்பது வயசு பொண்ணாக மாறி அதே டாக்டர்கிட்ட போயிருக்கு இடுப்பில் ஒரு கை குழந்தேன் அது சட்டை கட்ட போடாமல் கெட்ட வரல ஆயில் வச்சுட்டு உட்காந்துருக்கு நேராக டாக்டர்கிட்ட போய் டாக்டர் நேற்று வந்தேன் ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையின்னிங்க நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஒரு முப்பது நாற்பது மாத்திரை சாப்பிட்டேன் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு இப்போ டாக்டர் சொல்லியிருக்காரு இதுக்கே வருத்தப்படுற எல்லாரும் வந்து வயசு குறையணும்னு தான் நினைக்கிறாங்க உனக்கு வயசு குறஞ்சிட்டுதான் நீ சந்தோஷப்படு இதுக்கே மறுபடியும் என்னிட்ட வந்துருக்குற அப்படின்னு டாக்டர் அப்போ அந்த அம்மா அதை என்னை பற்றி பரவாயில்ல டாக்டர் என் இடுப்பில் பாருங்கள் கை குழந்தை இது சட்டை கிட்ட போட உட்காந்துருக்கு கட்டவரில் வேலை வச்சிட்டு உட்காந்துருக்கு இது ரொம்ப ஆர்வத்தில் ஒரு எழுபது மாத்திரையை சாப்பிட்டு விட்டுது இது என் வீட்டுக்காரரு இவர் வந்து இடுப்பு விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறாரு நான் எதையாவது கொடுத்து இன்மையாக வயசை கூட்டி இறக்கி விடுவேன் டாக்டர் அப்படின்னு தான் அவர் வந்து ஏதோ நமக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி கட்டாரில் வச்சுட்டு அவர் பாட்டு உட்காந்துருக்கார் ஏதோ நமக்கு ச இந்த உலகமே இல்லை நமக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி உட்காந்துருக்காரு இப்படியே நான் தூக்கிட்டு எங்கே அலையிறது இதை அப்படின்னு தான் அதனால் வந்து வயசை குறைக்கிறது இயற்கைக்கு விரோதமாக நாம் பண்ண முடியாது ஆனால் இந்த இயல்பு தன்மை மாறாமல் வச்சுக்கலாம் குழந்தை மாதிரி மாற முடியாதே தவிர அந்த குழந்தை தன்மையோடு வாழறது கற்றுக்கணும் அதுதான் வாழ்க்கையில் இன்பமாக வாழறதுக்கு வழி குழந்தைத்தனமாக இருக்கக்கூடாது குழந்தை தன்மையோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க குழந்தை தன்மைங்கிறது வேறு குழந்தைத்தனமுங்கிறது வேற அப்படி ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிட்டா இப்போ யாராவது ஒருத்தவங்க இடுப்பில் குழந்தை தூக்கிட்டு போனால் போய் கேட்கணும் ஏம்மா இது ஏன் வீட்டுக்காரரா அவன் குழந்தையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வணக்கம் சொல்லணும் இப்படிலாம் ஆகிடும் நிலமை இயற்கையை வந்து நம்ம மாற்ற முடியாது அதுக்கு தகுந்தாப்புல தான் நாம் வந்து பண்ணணும் குழந்தை தன்மையோடு வாழறதுக்கு குடும்பத்தில் கற்று குழந்தை தன்மைங்கிறது எப்படின்னா இப்போது ஒரு சில பேருக்கு அந்த குழந்தைத்தன்மை உண்டு ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை படுத்துருக்கு அம்மா வந்து எழுப்புகிறாங்க காலேஜுக்கு நேரமாச்சு எழுந்திருப்பா காலேஜுக்கு நேரமாச்சு எழுந்திருப்பா அப்படின்னு இருக்க அந்த அம்மா அந்த பிள்ளை சொல்லியிருக்க ஐயோ எனக்கு காலேஜுக்கு போகிறதுக்கே பிடிக்கலம்மா என்னை வந்து தொந்தரவு பண்ணாத காலேஜுக்கு போகிறதுக்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு தான் அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்கு ஏன் உனக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு பிடிக்கல கல்லூரிக்கு போகிறதுக்கு அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு இருக்க அப்பா அந்த பிள்ளை சொல்லித்தான் ஏன் பிடிக்கலன்னா கல்லூரியில் இருக்கிற வாத்தியாருக்கும் என்னை பிடிக்க மாட்டேங்குது ஆசிரியர்களுக்கும் ரெண்டாவது காரணம் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கும் என்னை பிடிக்கல அதனால் நான் காலேஜுக்கு போக மாட்டேன்ற குழந்தை பிள்ளை சொல்லியிருக்கு அம்மா வந்து அப்படிலாம் நீ இதுக்காக போகாமல் இருக்கக்கூடாது நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு பிடிவாதமாக அந்த அம்மா பிள்ளைய எழுப்பினாங்களாம் சரி நான் எதுக்கு காலேஜ் போகணும்னு சொல்கிறேன் அதுக்கு நீ ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு தான் அந்த புள்ள அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம் நீ ஏன் காலேஜுக்கு போகணும்னா முதல் காரணம் உனக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு ரெண்டாவது காரணம் நீ தான் பிரின்ஸிபால் அப்படின்னு தான் என்ன இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு அது புள்ள தானே அதுதான் குழந்தை ஐம்பத்தி ரெண்டு வயசுலேயும் குழந்தை தன்மையோடு இருக்கார் பாருங்க அதுதான் அதுதான் அந்த குழந்தை தன்மையோடு வாழறது தான் வெற்றிக்கு வழின்னு சொல்லுவாங்க